Hello viewers, welcome back once again. It's CAREER GUIDANCE by GEEKAY. இப்போ ஒரு முக்கியமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு ப்ரீவியஸ் வீடியோ Choice Filling சம்மந்தமாக ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ஒன்று Choice Filling எப்படி பண்ணுறது, அப்புறம் அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் ப்ரீ Choice Filling அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் ஸ்டெப் நம்பர் 2 எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நிறைய சந்தேகங்கள் பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சிலர் மெசேஜஸ் அனுப்பிச்சாங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. இல்லை திரும்ப அதிகமாக எங்களுக்கு பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து வந்த குவேரிஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு மல்டிபிள் கோர்சஸ் கொடுக்கணும். இப்போ நம்ம கொடுத்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோர்ஸ் எடுத்து ஒரு 10 கல்லூரிகளை செலக்ட் பண்ணி வரிசை எப்படி ஃபில் பண்ணி நம்ம ஜென்ரலாக கொடுத்தோம். இப்போ அவங்களுக்கு கன்ஃபியூஷன் என்னென்னா, எனக்கு நிறைய கோர்சஸ் நான் கொடுக்கணும், எனக்கு ஏதோ ஒரு 4-5 கோர்சஸ் இல்லை 3 கோர்சஸ் எடுத்து எனக்கு மல்டிபிள் கோர்சஸ் நான் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுக்குறதா இருந்தால் நான் எப்படி அதை ப்ரொசீட் பண்ணுறது, இதை எனக்கு கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் ஃபோனில் கிளாரிஃபை பண்ண ஒரு சில பேரண்ட்ஸுக்கு, சில பேரண்ட்ஸ் நேரில் கூட வந்திருந்தாங்க. ஸோ அந்த நேரில் வந்தும் ஃபோனில் நம்மளை மதித்து நம்மகிட்ட அந்த சந்தேகம் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்ட பேரண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி. அந்த பர்டிகுலர் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். இப்போ இந்த விஷயத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் எப்படி ஃபில்அப் பண்ணுறது. மல்டிபிளாக நமக்கு வந்து சாய்ஸஸ் இருக்குது. ஒரு எனக்கு வந்து மல்டிபிள் கோர்சஸ் கொடுக்கணுங்கிற ஒரு ஐடியா இருந்தால் நான் எப்படி அதை ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற இந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க தான் நம்ம இப்போ இந்த வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஸோ எப்பயுமே உங்கள்கிட்ட சொல்கிற விஷயங்கள் தான். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை தயவு செஞ்சு யாருக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாங்களா? So how to fill multiple courses in course filling option, ஒன்றுக்கு மேற்பட்ட பாடங்களை எவ்வாறு பதிவு செய்வது, இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ. இந்த மல்டிபிள் course ஃபில்லிங் ஆப்ஷனை நம்ம ரெண்டு டைப்பாக அணுகலாம், ரெண்டு விதமாக அணுகலாம். ஓகேங்களா? ஒன்று, கோர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக போகலாம். எனக்கு கோர்ஸ் தான் முக்கியம், எனக்கு இந்தந்த கோர்சஸ் தான் நான் இப்படி இந்த ஆப்ஷனில் தான் நான் போகணும். எனக்கு மாதிரி படித்தா நான் இந்த கோர்ஸ் படிப்பேன், இது கிடையாது இந்த கோர்ஸ் படிப்பேன், இந்த கோர்ஸும் கிடைக்கலாம் மூணாவது தான் இந்த கோர்ஸ் படிப்பேன் அப்படின்னு கோர்ஸை டார்கெட்டை வச்சுக்கிட்டு காலேஜை மாற்றிக்கிறது, காலேஜ் சூஸ் பண்ணுறது. புரியுதுங்களா? நான் இந்த கோர்ஸ் தான் வேணும், இந்த கோர்ஸை தான் வேறு கோர்ஸ் நான் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோர்ஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் மல்டிபிள் கோர்சஸ் வைக்கலாம். ஆப்ஷன் 1 இந்த கோர்ஸ் அப்படிங்கிற அதெல்லாம் டீட்டெயில் உள்ள பார்க்க போகிறோமே. ஸோ கோர்ஸை ஸ்பெசிஃபிக்காக வச்சுக்கிட்டு பாடத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு கல்லூரிகளை மாற்றுறது. இன்னொன்று கல்லூரி அடிப்படையாக வச்சுக்கிட்டு பாடங்களை மாற்றிக்கிறது, காலேஜ் ஸ்பெசிஃபிக்னு சொல்லுவோம். இந்த ரெண்டில் எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, உங்கள் குழந்தைங்க எந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டுமே நம்ம டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளான வீடியோ, ரொம்ப நேரம் போகாது, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கிறனால இந்த வீடியோ போட வேண்டிய கட்டாயம். ஸோ நிதானமாக என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். நேற்று நாம் போட்ட ஆப்ஷன் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருந்தோம் பழைய வீடியோவில். அதாவது ஒரு 145 கட் ஆஃப் இருக்கிற ஸ்டூடெண்ட்டு மெக்கானிக்கல் தான் படிக்கணும்னு நினைக்கிறாரு. பிசிஎம் அவருடைய கம்யூனிட்டி கோட்டா, அவர் கோயம்புத்தூர் அண்ட் சதர்ன் ரீஜனில் தான் இன்ட்ரெஸ்ட், சென்னை பக்கமும் நார்த்தன் தமிழ்நாடு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதை பேஸ் பண்ணி என்ன செஞ்சிட்டாருன்னா அவர் லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் பண்ணிட்டார். ஸோ ஒரு 10 காலேஜ் லிஸ்ட் பண்ணிட்டார். அந்த 10 காலேஜ் லிஸ்ட் பண்ணிட்டு என்ன செஞ்சிருக்கிறாரு, அந்த 10 காலேஜுக்கு உண்டான ஆப்ஷன்ஸை கொடுக்குறாரு. எக்ஸாம்பிள் பாருங்க, இப்படி கொடுத்துருக்கிறாரு. இதுதான் அவர் செலக்ட் பண்ண 10 காலேஜஸ். ஸோ 10 காலேஜுமே அவரை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் தான் படிக்கணும்னு கிளியராக இருக்கிறார். அப்போ he is very clear. இப்போ அவர் அந்த 10 காலேஜஸை அவர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி போட்டிருக்கிறார். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரீஜனில் இருக்கிற காலேஜஸ் இருக்குது, மதுரை ரீஜனில் இருக்கிற, சாரி எல்லாமே மோஸ்ட்லி கோயம்புத்தூர் ரீஜனில் இருக்கிற காலேஜஸ் இருக்குது. ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற காலேஜ் இருக்குது. மீதி எல்லாமே ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் இந்த ஜோனில் இருக்கிற காலேஜஸ் தான் மோஸ்ட்லி போட்டிருக்கிறாரு. சதர்ன் ஜோனில் அவர் போகவே இல்லை. சரிங்களா? இது வந்து நம்ம நேற்று கொடுத்த ஒரு எக்ஸாம்பிள். இப்போது நாம் நம்ம பிரச்சனைக்கு வருவோம். நமக்கு மல்டிபிள் கோர்சஸ் கொடுக்கணும். இப்போ மல்டிபிள் கோர்சஸ் கொடுக்கும்போது இதை கட் ஆஃப்லாம் மறந்துடலாம். நம்ம கட் ஆஃப் கம்யூனிட்டினா அப்புறம், ஏன்னா அது இங்கே பேச போகிறதில்ல. ஸோ உங்களோட இப்போ பிரச்சனை இப்போ என்னென்னா, ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. Computer science, electrical electronics engineering, electronics and communication engineering படிக்கணும். ஸோ இந்த மாதிரி 3 கோர்சஸில் ஏதோ ஒரு கோர்ஸ் படிக்கணுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாவது திரும்ப அதே மாதிரி கோயம்புத்தூர் ஜோன் அல்லது சதர்ன் ஜோனில் நான் போகணும். வேறு எனக்கு நார்த்தன் தமிழ்நாடுவோ இல்லை சென்னை பக்கமோ போக விருப்பம் இல்லை. இதை வச்சுட்டு ஒரு சில காலேஜ் லிஸ்ட் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? இப்போ நாம் ஃபஸ்ட்டு என்ன போகிறோம், கோர்ஸ் ஸ்பெசிஃபிக் பார்க்கலாம். இப்போ மல்டிபிள் கோர்சஸ் போடும்போது ரெண்டு வகையாக அணுகலான்னு சொன்னோம். ஒன்று கோர்ஸ் அடிப்படையாக வச்சு அணுகலாம், இன்னொன்று காலேஜ் கல்லூரி அடிப்படையாக வச்சு அணுகலாம்னு சொன்னோம். காலேஜ் ஸ்பெசிஃபிக்காக போகலான்னு. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறோம். எனக்கு கோர்ஸை ஸ்பெசிஃபிக்காக அடிப்படையாக வச்சுக்கிட்டு அந்த கோர்ஸுக்கு இந்தந்த காலேஜஸை நான் லிஸ்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ நான் படிக்க வேண்டிய கோர்ஸுக்கு ஃபஸ்ட்டு இந்த காலேஜை கிடைச்சா படிப்பேன், அதே கோர்ஸ் தான் இல்லைன்னா செகண்ட் இந்த காலேஜ் படிப்பேன், அந்த மாதிரி நம்ம கொண்டு போகிறது. ஸோ நமக்கு ஏற்கனவே கொடுத்த ஆப்ஷன் தான் 3 பிரான்ச்சஸ். இப்போ நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோம். இது வந்து நான் சாம்பிளுக்கு தான் 3 போட்டிருக்கேன். நீங்கள் 3 இருக்கலாம், 5 இருக்கலாம், 6 கோர்சஸ் இருக்கலாம், இல்லை 2 கோர்சஸ் இருக்கலாம். இது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்குது. இது வந்து உங்களை புரிய வைக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் தான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி இதில் நாங்கள் இப்போ அடுத்து வரக்கூடிய ஸ்லைட்ஸை பார்த்தீங்கன்னா காலேஜஸ் போட்டிருப்போம், காலேஜஸில் கோர்சஸ் போட்டிருப்போம். அது எல்லாமே எக்ஸாம்பிளுக்காக தான். தயவு செஞ்சு அது ஒரு அடிப்படையை வச்சு நீங்கள் எதுவும் டிசைட் பண்ணிடாதீங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கல்லூரிகளோ உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கோர்ஸும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. இது வந்து ஒரு உதாரணம், ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக தான் கொடுக்குறோம். இதுக்கும் அட்மிஷனுக்கும் இல்லை இன்றைக்கி போயிட்டுருக்க ட்ரெண்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ரிலாக்ஸாக சொல்கிற கருத்தை மட்டும் பாருங்கள். இப்போ இந்த 3 கோர்ஸை தான் ஒரு குழந்தைக்கு விருப்பமாக இருக்குது. ரைட். இப்போ நம்ம என்ன போகிறோம், கோர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக போகணும். ஃபஸ்ட்டு என்ன செய்யறோம்னா எந்தெந்த 3 பிரான்ச் படிக்கணுங்க ரஃபாக முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. 3 பிரான்ச்சா, 5 பிரான்ச்சா, 10 பிரான்ச்சா நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஸ்டெப்பு என்ன செய்யணும், அந்த கோர்சஸில் எது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், இப்போ 3 கோர்ஸ் செலக்ட் பண்ணிட்டோம். அதில் எது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், இப்போ எது படிக்கணும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் மனசார நினைக்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அந்த 3 கோர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு நான் படித்தா கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிப்பேன். So very clear. ஒருவேளை நான் எதிர்பார்த்த கல்லூரிகள் எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கலனா ஓகே, நான் எலக்ட்ரிக்கல் படிக்க சரி, எனக்கு விருப்பம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கம்ப்யூட்டர் இல்லைனா எலக்ட்ரிக்கல் படிக்கவும் ரெடி. இல்லை எலக்ட்ரிக்கல் எனக்கு கிடைக்கல, ஓகே நான் ஈஸி கூட படிக்க ரெடி. ஆனால் இந்த 3 கோர்ஸ் ஏதோ கோர்ஸாக நான் படிப்பேன், இதில் தவிர வேறு கோர்ஸ் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை முடிவு பண்ணியிருக்குது. திரும்ப சொல்கிறேன் சார், குழந்தைங்களே பேரண்ட்ஸ் நல்லா கவனிங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக டெமோக்காக போட்டிருக்கோம். இங்கே 3 கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் 2 கோர்ஸாக இருக்கலாம், 4 கோர்ஸாக இருக்கலாம், 5 கோர்ஸாக இருக்கலாம், 10 கோர்ஸாக இருக்கலாம். இதில் ஆப்ஷன் உங்களுக்கு. ஆனால் என்ன செய்யணும், லிஸ்ட் ப்ராப்பராக பண்ணுங்கள். எது உங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், இப்போ உங்கள் குழந்தையுடைய முதல் ப்ரிஃபரன்ஸ் எது, படிக்க போகிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு எந்த கோர்ஸ் அவங்க ரொம்ப மனசார விரும்புகிறாங்க, செகண்ட் எது, தேர்ட் எதுங்கிற மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. லிஸ்ட் அவுட் பண்ண பிறகு ஒரு லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் எடுக்க சொன்னோன்னா அந்த காலேஜஸுடைய லிஸ்ட்லேருந்து காலேஜை லிஸ்ட் பண்ணுங்கள். காலேஜுடைய சீக்வன்ஸை மாற்றுங்க. எந்த காலேஜு ஃபஸ்ட்டு நான் சேரணும்னு நினைக்கிறேன், எனக்கு சேர்ந்தால் இந்த காலேஜ் சேர்ந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா செகண்ட் எந்த காலேஜுக்கு போகலாம், தேர்ட் எந்த, அந்த மாதிரி ஒரு கல்லூரியுடைய லிஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணணும். ஒரு பக்கம் கோர்ஸை ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்க, இப்போ காலேஜஸ் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் என்ன செய்றீங்கன்னா அந்த கோர்ஸுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண காலேஜஸ், அப்புறம் அதுக்கு அடுத்த கோர்ஸுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண காலேஜஸ், அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த கோர்ஸுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண காலேஜஸ். ஸோ கோர்ஸை ஃபிக்ஸ் பண்ணி காலேஜஸ் ஆட் பண்ணிட்டே வரும், மறுபடியும் கோர்ஸை மாற்றுறோம், காலேஜ் ஆட் பண்ணிட்டே வரும், மறுபடியும் கோர்ஸை மாற்றுறோம், காலேஜ் ஆட் பண்ணிட்டு வரும். அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் என்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ கோர்ஸ் ஸ்பெசிஃபிக்னால ஃபஸ்ட்டு அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் என்ன இன்ட்ரெஸ்ட், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணுங்கிறது. அதனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அவங்க செலக்ட் பண்ண 10 காலேஜ் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன, PSG Institute of Technology and Applied Research. எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு சிஎஸ்சி இங்கே படிக்கணும்னு தான் ஆசை, என்னுடைய விருப்பம். ஒருவேளை பிஎஸ்சி கிடைக்கல, அப்போ ஜிசிடி கிடைச்சா அப்புறம், ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும். இல்லை இது ஜிசிடி கிடைக்கல, அப்போ எனக்கு கொங்கு கிடைச்சா கூட பரவாயில்ல, என்னோட தேர்ட் ஐடியா கொங்கு, ஆனால் சிஎஸ்சி தான் படிக்கணும். ஃபோர்த் பாருங்கள், டாக்டர் மகாலிங்கம் கிடைச்சா பரவாயில்ல, ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும். சிஇடி கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும். பண்ணாரி அம்மன் பிட்ஸ் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். குமரகுரு கிடைச்சாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். ஜிசி சேலம் கிடைச்சாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். ஸ்ரீகிருஷ்ணா கிடைச்சாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். தந்தை பெரியார் கிடைச்சாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். ஸோ எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும். இந்த ஆர்டரில் எனக்கு காலேஜ் கிடைச்சா பரவாயில்ல, இந்த ஆர்டரில் 10ல் எது எது எனக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் இதுதான் என்னுடைய order. First preference PSG, second preference GCD Coimbatore, third preference Kongu, இந்த மாதிரி கொடுத்துறேன். ஒருவேளை என் கட் ஆஃபுக்கு இப்போ ஃபஸ்ட் ரவுண்டோ செகண்ட் ரவுண்டோ நம்ம என்ன பண்ண, நம்ம இப்போ வந்து நம்ம இதை பற்றி பேசலை, கட் ஆஃப் மார்க்கை பற்றி பேசலை. ஏன்னா நேற்று பார்த்த எக்ஸாம்பிள் தான் கட் ஆஃப் மார்க் கூட. இப்போது ஃபஸ்ட் ரவுண்டாக கூட இருக்கலாம், செகண்ட் ரவுண்டாக கூட இருக்கலாம், அடுத்து தேர்ட் ரவுண்டாக கூட இருக்கலாம், தெரியாது. ஒருவேளை என் ரவுண்டுக்குள்ள வரும்போது எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸே கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ட்ரிபிள் இ படிக்க நான் ரெடி. அப்போ ட்ரிபிள் இக்கு நான் என்ன செய்ய, ஆனால் ட்ரிபிள் இயில் எனக்கு அந்த 10 காலேஜும் எனக்கு அப்படியே வேண்டாம், எனக்கு ட்ரிபிள் இயில் ஒரு சில காலேஜஸ் வேண்டான்னு முடிவு பண்ணுறேன். ஸோ பாருங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறது 10 காலேஜ் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆனால் ட்ரிபிள் இ படிக்கிறதுக்கு ஒரு 7 காலேஜ் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சில காலேஜ் விட்டுட்டாங்க. ஃபைன். இந்த மாதிரி அடுக்குங்க மறுபடியும். ஸோ ட்ரிபிள் இயாக இருந்தால் எந்த காலேஜ் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், ட்ரிபிள் இயாக இருந்தால் எந்த காலேஜ் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ். நல்லா கவனிங்க, கோர்ஸை பொறுத்து காலேஜை மாற்றுறீங்க. ஸோ ட்ரிபிள் இயாக இருந்தால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது? 11ங்கிறது என்னென்னா உங்களது லிஸ்ட்டில் 11வது, ஆனால் ட்ரிபிள் இங்கிற கோர்ஸில் ஃபஸ்ட் ஆப்ஷன், 12ங்கிறது ட்ரிபிள் இங்கிற கோர்சஸில் செகண்ட் ஆப்ஷன். புரியுதுங்களா? இப்போ 17, இப்போ 7 ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருந்தால் 10 ஆப்ஷன் கொடுக்குறீங்க, ட்ரிபிள் இயாக இருந்தால் 7 ஆப்ஷன் கொடுக்குறீங்க. நான் எக்ஸாம்பிளை பேசிகிட்டு இருக்கிறேன், உங்களை சொல்லலை. அடுத்தது ஒருவேளை ட்ரிபிள் இயும் கிடைக்கலனா ஈஸியாக இருந்தால் ஒரு 6 ஆப்ஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் Choice Filling பண்ணணும். மல்டிபிள் கோர்சஸாக இருந்தால் எப்படி கொடுக்கணும்? ஸோ ஃபஸ்ட்டு கோர்ஸ் அடிப்படையை வச்சுக்கிட்டு கல்லூரிகளை நம்ம தேர்வு செஞ்சு அந்தந்த கல்லூரிகளை நிறைவு செஞ்ச பிறகு அடுத்த கோர்ஸுக்கு கல்லூரி லிஸ்ட்டு, மறுபடியும் அதுக்கடுத்த கோர்ஸ் கல்லூரி லிஸ்ட்டு. அதிகமாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது காலேஜ் ஸ்பெசிஃபிக். இப்போ இங்கே நம்ம நோக்கம் என்னென்னா, நான் இந்த காலேஜில் தான் படிக்கணும். எனக்கு கோர்ஸை பற்றி முக்கியம் இல்லை. என்னுடைய நோக்கம் என்னென்னா, நான் படித்த இந்த காலேஜில் தான் படிக்கணும், என்னுடைய விருப்பம் இந்த காலேஜஸில் தான் படிக்கணும். எந்த கோர்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அப்படி கவலை கிடையாது, ஆனால் நான் இந்த காலேஜில் படிக்கணும் அப்படின்னு ஒரு குழந்தை டிசைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன செய்யுது? இப்போ நம்ம சாம்பிளுக்கு இது வச்சுருக்கோம். பட் நம்ம கோர்சஸ் அதிகமாக இப்போ காட்டலாம். உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் ஒரு 3 அந்த போன இதில் இருந்த அப்படியே 3 கோர்ஸ் சாம்பிளுக்கு வச்சுருக்கோம். இதில் இப்போ உங்கள் செகண்ட் ஸ்டெப் என்ன? காலேஜை ஃபஸ்ட் டிசைட் பண்ணணும். எந்த காலேஜ் ஃபஸ்ட்டு நான் படிக்கணும், இந்த காலேஜ் தான் என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் காலேஜ், இதில் கிடைச்சிட்டா எனக்கு சந்தோஷம். ஒரு வேளை இந்த காலேஜ் கிடைக்கலனா இந்த காலேஜ் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ், இல்லைனா தேர்டு ப்ரிஃபரன்ஸ். இப்படி உங்கள் ப்ரிஃபரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி காலேஜஸ் லிஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி சப்ஜெக்டை மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் college course, college course, college கோர்ஸுன்னு option fill பண்ணிட்டுவாங்க. நான் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே 3 கோர்ஸ்ன்னு எடுத்தோம், சிஎஸ்சி, ட்ரிபிள் இ, இசிஇ. நம்ம காலேஜ் ஸ்பெசிஃபிக்காக போகிறதுனால அந்த காலேஜில் இந்த 3 கோர்ஸ் மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, அதிகமான கோர்சஸ் கூட இருக்கலாம். அதனால் நம்ம அங்கே ஆப்ஷன் போடும்போது எக்ஸ்ட்ரா சில கோர்சஸ் போட்டிருப்போம். அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டியது, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இங்கே காலேஜ் தான் இப்போ முக்கியம். ஓகேங்களா? அதனால் இப்போ பாருங்கள், 1 2 3 4 5 6 என்ன அப்படிங்க, எனக்கு பிஎஸ்ஜி தான், PSG institute of technology and applied ரிசர்ச்சில் தான் படிக்கணுங்க என்னுடைய ஆசை. அதில் அந்த காலேஜில் எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த கோர்ஸ் எது கிடைச்சாலும் பரவாயில்லனாலும் எனக்கு சில ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, இந்த கோர்ஸ் கிடைச்சா பரவாயில்லங்கன்னு அந்த மாதிரி கோர்ஸை நான் இப்போ மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், காலேஜை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த காலேஜில் 6 கோர்சஸ் நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன். எனக்கு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைச்சா பரவாயில்ல, இல்லை அதே காலேஜில் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடைச்சா பரவாயில்ல, இல்லை எம்எல் மெஷின் லேர்னிங் கிடைச்சா பரவாயில்ல, இல்லை artificial intelligence and data science கிடைச்சா பரவாயில்ல, இல்லைன்னா ட்ரிபிள் இ கிடைச்சா பரவாயில்ல, இல்லைன்னா ஈசி கிடைச்சா பரவாயில்ல. எனக்கு இந்த 6 7 கோர்ஸில் எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு பிஎஸ்ஜியில் தான் படிக்கணும்.
ஒருவேளை இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, Next second set of college எடுத்துக்கிறேன். ஸோ ஜிசிடி கோயம்புத்தூர், எனக்கு ஒருவேளை பிஜி கிடைக்கும், ஜிசிடி கோயம்புத்தூர் கிடைச்சிட்டா பரவாயில்ல. அதில் பாருங்கள், சேம் கோர்சஸை நான் மாற்றிக்கிட்டே வரேன். அதுக்கப்புறம் ஒரு அதுவும் கிடைக்கல, அப்போ சிஐடி மூணாவது என்னுடைய ப்ரிஃபரபிள் காலேஜ் வந்து சிஐடி. அந்த காலேஜில் எந்தெந்த கோர்சஸ் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன். சிஐடியும் கிடைக்கல, அப்போ குமரகுரு இல்லையா பண்ணாரியம்மன். ஸோ அது இதுக்கு உண்டான கோர்சஸ். இது நாம் வந்து சாம்பிளுக்கு ஒரு 23 போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு 5 கோர்சஸ் எடுத்து 15 காலேஜ் போட்டிங்கன்னா எத்தனை வரும்னு பாருங்கள். வரிசையாக போட்டுக்கிட்டே போகலாம். ஸோ எவ்வளோ ஆப்ஷன்ஸுங்கிறது உங்களுக்கு தான் சொன்னல, இது எண்ணிக்கையில் உங்களுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஒரு ஸ்டூடெண்ட்னா 10 ஆப்ஷன் தான் கொடுக்கணும், 20 ஆப்ஷன் கொடுக்கணும், ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. நீங்கள் 100 ஆப்ஷன், 200 ஆப்ஷன், 300 ஆப்ஷன் கூட கொடுக்கலாம். அதனால் இந்த எக்ஸசைஸை முதல்ல நீங்கள் பண்ணியாகணும். ஒருவேளை நீங்கள் காலேஜ் கோர்ஸ் ஸ்பெசிஃபிக் போகிறதாக இருந்தால், கோர்ஸை அடிப்படையாக வச்சு செய்கிறவங்களாக இருந்தால், நீங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள், கோர்ஸ் அடிப்படையாக வச்சு செய்கிறவங்களாக இருந்தால் எந்த கோர்ஸுங்கிறத ஃபஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எந்த கோர்ஸு, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் எந்த கோர்ஸு, தேர்டு ப்ரிஃபரன்ஸ் எந்த கோர்ஸு. நம்ம இங்கே 3 தான் கொடுத்துருக்கோம். ஃபோர்த் ப்ரிஃபரன்ஸ் என்ன, ஃபோர்த் ப்ரிஃபரன்ஸ் எந்த கோர்ஸு, ஃபிஃப்த்து ப்ரிஃபரன்ஸ்னால் ஃபிஃப்த்து ப்ரிஃபரன்ஸ் எந்த கோர்ஸ். உங்களுக்கு preference of courses first fix பண்ணிக்கோங்க. இதுக்கு பிறகு காலேஜை லிஸ்ட் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ நீங்கள் எப்படி ஒரு 15 காலேஜ் 20 காலேஜ் செலக்ட் பண்ண போகிறீங்களா, அந்த 15 20 காலேஜ் லிஸ்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ ஃபஸ்ட்டு கோர்ஸ் எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு கோர்ஸ், அந்த கோர்ஸ்க்கு இந்த 20 காலேஜ் உங்கள் லிஸ்ட் உங்களுடைய விருப்பப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்ட் கோர்ஸ், அதுக்கு ஒரு 15 20 காலேஜ். தேர்ட் கோர்ஸ், அதுக்கு ஒரு அதே 15 20 காலேஜ் நீங்கள் சீக்வன்ஸ் மாற்றிக்கலாம். இப்படியே போட்டுக்கிட்டு போனீங்கன்னா எத்தனை ஆப்ஷன் எத்தனை சாய்ஸ்னால் கொடுக்கலாம். இது வந்து கோர்ஸ் ஸ்பெசிஃபிக், ஓகேங்களா? படிக்க போகிற பாடத்தை அடிப்படையாக வச்சா இந்த மாதிரி செய்யணும். அடுத்து நம்ம பார்க்குறது காலேஜ் ஸ்பெசிஃபிக்கு. எனக்கு காலேஜ் தான் முக்கியம், அதில் எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் பரவாயில்லன்னா இந்த மாதிரி போகணும். ஸோ காலேஜை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எது உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் காலேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த காலேஜோட நேம் வச்சுக்கோங்க. அந்த காலேஜில் இருக்கிற கோர்சஸில் நீங்கள் மறுபடியும் அங்கே மேலே கீழே மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்குதோ அந்த சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு, அடுத்த சப்ஜெக்டை செகண்டு, அதுக்கு அடுத்த சப்ஜெக்டை தேர்டுன்னு சொல்லிட்டு மாற்றிக்கலாம். இது காலேஜ் ஸ்பெசிஃபிக். ஸோ இது ரெண்டு தான் மல்டிபிள் கோர்சஸ் ஆப்ஷன்ஸை சாய்ஸ் ஃபில்லிங்கில் யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான ரெண்டு மெத்தட்ஸ், ஓகேங்களா? இதை தவிர வேறு எந்த விதமான மெத்தடும் இல்லை. ஸோ ஹோப் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது இதுக்கு மேலேயும் ஃபர்தராக டவுட்ஸ் இருக்குது, கிளாரிஃபிகேஷன் இருக்குன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் எங்களை டிஸ்கிரிப்ஷன் ஆல்ரெடி எங்களுடைய சேனல் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்போம், எங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம், எங்கள் ஆஃபீஸ் அட்ரஸுடைய லொக்கேஷன் மேப்பும் கொடுத்துருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு 1-to-1 interaction வேணும், இன்னும் பெட்டரான கைடன்ஸ் வேணும்னா காலேஜ் செலக்ட் பண்ணுறது, இல்லை கோர்ஸ் செலக்ட் பண்ணுறது, இல்லை வேறு எந்த விதமான கைடன்ஸ் வேணாலும் எங்களை எப்போனாலும் அப்ரோச் பண்ணுங்கள். உங்களை சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கும். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்களை எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களை தொடர்ந்து உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்வதற்காக எங்களை அணுகி கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ மழை ஆரம்பித்த விஷயத் முதல்ல சொன்ன அதே விஷயத்தான் சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை யாருக்கு பயன் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை இப்போ படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கோ, இந்த கவுன்சிலிங் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் உறவுக்காரர்கள் யாராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது GK. It's career guidance by GK. Wish you all the best. Thank you. Take care.